ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா மீன் வறுவல். என்ன மீன் கேட்குறீங்களா? இது எங்கள் சைடு வந்து கவலை மீனுன்னு சொல்லுவாங்க. கவலை மீனுன்னு சொல்லுவாங்க. தெற்கு சைடெலாம் இதை மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. இது உங்கள் சைடு என்ன பேர் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு தேவையான இப்போது மீன் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருள் வந்து மத்தி மீன், பூண்டு, ஒரு 10 மிளகு சீரகம், பெரும் சீரகம், அதை சோம்புன்னு சொல்லுவாங்க, சின்னதாக ஒரு வெங்காயம், பச்சை மிளகா போடணும், பச்சை மிளகா, புளி, இஞ்சி துண்டு சின்னதாக. இது பச்சை மிளகா தான் போடணும். பச்சை மிளகா கிடைக்காததுனால இது கொஞ்சம் காஞ்சி போச்சு, அந்த மிளகா போட்டுறோம். உப்பு தேவையான அளவு, அப்புறம் மிளகா பொடி, எண்ணெய். இது எல்லாமே அரைச்சிக்கலாம். உரலில் போட்டு இடிச்சிக்கலாம் நல்லா. மிளகா, சின்னதாக ஒரு வெங்காயம், பூண்டு, இஞ்சி துண்டு, கொஞ்சமாக புளி, மிளகு சீரகம், சோம்பு நல்லா மைய இடிச்சிக்கலாம். இடித்து வச்ச மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு. மீனுக்கு மசாலா எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இடித்து வச்ச மசாலா, மிளகாய் பொடி, உப்பு, கொஞ்சமாக ஆயில், எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா மசாலா ரெடி பண்ணலாம். நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம்.
ஆஹா, மசாலா என்ன வாசனையாக இருக்குது. ஏன்னா லெமன் போடாமல் சில பேர் நினைப்பாங்க லெமன் போடாமல் புளி போட்டேன் அப்படின்னு. ஆனால் இதுக்கு புளி தான் போடணும். ஏன்னா மத்தி மீன் வந்து கொஞ்சம் கவுச்சி அதிகம், அதே டைமு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். டேஸ்டியாக இருக்கிற மீனும் அதுதான், ரொம்ப கவுச்சி அதிகமான மீனும் அதுதான். அதனால் லெமனுக்கு பதிலாக புளியை போட்டேன். மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா இது கொர கொரன்னு அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால தான் கொர கொரன்னு அரைச்சேன். மசாலா எல்லாமே மீன் கூட சேரப்போகுது. இந்த மீன் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்தான ஒரு மீன் வந்து இந்த மீன், மத்தி மீன், அதாவது கவல மீன் சொல்லுவாங்க. ஆனால் இந்த தோல் நோயெலாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு மட்டும் இதை எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது ரொம்பவே அதிகமான ப்ரோட்டீன் இருக்கிறதுனால உடம்புக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கெடுதல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க மட்டும் எடுத்துக்காதீங்க, மற்ற எல்லாருமே எல்லா நாளும் எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான மீன் இது. நல்லா பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், அதுவே போதுமானது தான். எல்லாத்துலேயுமே நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கலாம். மீன் நல்லாவே ஊறிடுச்சு. திரும்ப அடுப்பை பற்ற வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். மின்னலே நீ வந்ததே நடி, என் கண்ணிலே ஒரு காயம் என்னடி, என் வானிலே நீ மறைந்து போன மாயம் என்னடி. தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம்.
நல்லா பொரியுது. பொரிஞ்சொல்லு ரொம்ப வாசனையாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் போல். சரி, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா திருப்பும் சொல்ல நல்லா வாசனையாக இருக்குது.
என்ன வேணும்? தண்ணியா? தண்ணியா வேணும்?
கொஞ்சம் லைட்டாக மசாலா வச்சு மேலே தேய்ச்சி விடுங்க. மேலே கொஞ்சம் விட்டுருவோம்.
அதை வச்சு விட்டு திருப்பி போட்டுடலாம். இந்த சைடு கொஞ்சம் மசாலா தடவி விட்டுடலாம். அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இன்னொரு முறை திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். சுட சுட மீன் வறுவல் ரெடி. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆஹா, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதேமாரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. பாய்.